இந்த கொஸ்டின் பாருங்க, மொத்தம் 7 பெட்டிகள் ஒன்றின் மேல் ஒன்றாக வச்சிருக்காங்க. அப்ப எழுதிக்கலாம் 1 2 3 4 5 6 7. ஸோ மொத்தம் 7 பெட்டி ஒன்றின் மேல் ஒன்று வச்சிருக்காங்க. ஆனா இதே வரிசை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சிக்கு கீழே ஒரு பெட்டி மட்டுமே வைக்கப்பட்டுள்ளது. அப்ப சிக்கு கீழே, அப்ப சி எங்க போடுங்க, அப்ப சிக்கு கீழே ஒரே ஒரு பெட்டி மட்டும் தான் வைக்கப்பட்டுள்ளது. அடுத்து சிக்கும் ஹச்சுக்கும் இடையே எத்தனை பெட்டிகள் இருக்கு? 3 பெட்டிகள் இருக்கு. அப்ப சி இங்க இருக்கா, அப்ப ஹச் எங்க போட முடியும்? அப்ப 3 கேப் விட்டுட்டு ஹச் எங்க போடுங்க. அப்ப சிக்கும் ஹச்சுக்கு இடையில 3 பெட்டிகள் இருக்கு. அடுத்து சிக்கு கீழே ஏதோ ஒரு இடத்தில் F வைக்கப்பட்டுள்ளது. ஏன்னா சிக்கு கீழே இருக்கிறது ஒரே ஒரு இடம் தான். அப்ப சி கீழே என்ன இருக்கும்? F. அடுத்து H மற்றும் G இடையே P வைக்கப்பட்டுள்ளது. ஓகே, அப்ப H இங்க இருக்கு, அப்ப G என்ன பண்ணலாம்? G எங்க போடுங்க? H மற்றும் G இடையில் P வைக்கப்பட்டுள்ளது. அடுத்து E ஆனது Hக்கு மேலே, அப்ப Hக்கு மேலே என்னது? E. Okay, இல்லைன்னா எது வராம இருக்கு பாருங்க, எது வராம இருக்கு? D வந்து வராம இருக்கு. அப்ப ஃபில் பண்ணிக்கோங்க. இப்ப கொஸ்டின் என்ன கேட்டாங்க? D மற்றும் F இடையே எத்தனை பெட்டிகள் இருக்கும்? அப்ப D இங்க இருக்கு, F இங்க இருக்கு. அப்ப எத்தனை பெட்டி தான் இருக்கு? ஒரே ஒரு பெட்டி தான் இருக்கு. அப்ப D மற்றும் F இடையே எத்தனை பெட்டிகள் இருக்கு? ஒரே ஒரு பெட்டி இருக்கு.